இந்த பாடம் வந்து புள்ளி விவரவியல், அதாவது கொஞ்சம் தரவு தந்திரிக்கும். அந்த தரவை வச்சு உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும், இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஏற்கனவே வந்து கொரோனா வந்துக்குது.
சார்.
கொரோனா வரையும் எல்லாரும் வந்துட்டு இந்த மரங்க மாஸ்க் போடுங்க, சரியா, இடைவெளியில நில்லுங்க அந்த மாதிரி சொன்னாங்க. ஏன் அப்படி சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னா, சரியா, ஏன் அப்படி சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னா, இப்ப நாம அப்படி இருக்காட்டி நமக்கு வந்து நோய் பரவும். அதாவது நோய் இப்ப இல்ல, நோய் எதிர்காலத்துல வரும். அப்ப எதிர்காலத்துல என்ன நடக்க போகுதுங்கிறத இப்ப நாம முன்கூட்டியே நாம தெரிஞ்சு வச்சு கொள்ற பாடம் தான் இந்த பாடம். சரியா? மைக் ஆஃப் பண்ண ஆன் பண்ணாதக்கு ஆஃப் பண்ணிக்கொள்ளுங்க. நான் பதிக்கக்குள்ள கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிருக்கும். கைஸ் அப்துல்லா ஆஃப் பண்ணுங்க. கைஸ் அப்துல்லா மைக் ஆஃப் பண்ணுங்க. ரைட், எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதோ அதை நாம இப்ப தெரிஞ்சு கொள்றேன். சரியா? இந்த அதுதான் இந்த பாடம். அவன் நமக்கு எல்லாருக்கும் பெரும்பாலானவர்களுக்கு தெரியும். ரைட், முதலாவது பார்த்தோம்னு சொன்னா சமூக இடைவெளி பேணாமை. சமூக இடைவெளி பேணாமைடா கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி நில்லுங்க அந்த மாதிரி கொரோனா டைம்ல சொன்னாங்க. சரியா? சுகாதார நடைமுறை கடைப்பிடிங்கன்னு சொன்னா மாஸ்க் போடுங்கன்னு சொன்னாங்க. இதெல்லாம் ஏன் சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னா, உங்களுக்கு வந்து இதெல்லாம் செய்யாட்டி தொற்று நோய் வரும் என்றதுக்காக வேண்டி. இப்ப மக்கள் நலமாக வாழ இல்லை, வாழ்றதுக்காக வேண்டி சொல்லல அவங்க. நோய் தொற்று நோய் சமூகத்திடையே வேகமாக பரவும் என்கிற நோக்கத்தினாலதான் சொன்னாங்க. மருந்துகள் வெளியே அதிகரிக்கும் இல்லை. ஆகவே வந்துட்டு முதலாவதுக்கு ரெண்டாவது விடையா இருக்குது. சரியா? ரைட், சமூகத்தினிடையே வேகமாக பரவக்கூடியது. அப்ப இது எதிர்காலத்துல வேகமாக பரவும் மன்றத்தினால சொல்லப்பட்டது. ரைட், அடுத்து ரெண்டாவதை பார்த்தோம்னு சொன்னா, நாம் இயற்கை சமநிலையை பேணுவதற்காக எதிர்காலத்துல செய்ய வேண்டியது. இயற்கை சமநிலைன்னு சொல்லி சொன்னா நமக்கு தெரியும், அதாவது நம்ம காடுகள் அதுகள் அழிச்சோம்னு சொல்லி சொன்னா எதிர்காலத்துல மழை வீழ்ச்சி பாதிக்கப்படும். அதாவது மழை வீழ்ச்சி எல்லாம் வந்துட்டு நமக்கு வராது, இயற்கையான காற்றோட்டங்கள் நமக்கு வராது. அப்ப இப்படியான பாதிப்புகள் வராம இருக்க இப்ப இருந்தே அதுக்கேத்த மாதிரி நம்ம தயார் செஞ்சு கொள்ளணும். அப்ப தயார் செய்யறேன்னு சொல்லி சொன்னா இப்ப இருந்து நம்ம மர நடுகைகளை மேற்கொண்டோம்னு சொல்லி சொன்னா அப்ப எதிர்காலத்துல நமக்கு தேவையான காற்றோட்டம் மழை வீழ்ச்சி எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். அப்ப அந்த நோக்கம் தான் இருக்குது. சரியா? அப்ப அதிகமான மரங்களை நடுதல் என்கிறது இங்க வந்து சரியா வரும். காடுகளை அழித்து நவீன கட்டிடம் அமைக்கணும்னு சொல்லி சொன்னா இப்ப வந்து நம்ம காடுகளை அழிச்சு போட்டோம்னு சொன்னா திருப்பி உருவாக்கிடலாம். சரி, அது உருவாக்குறதுக்கு நீண்ட காலம் எடுக்கும். அப்ப காலம் அழி இந்த மரங்கள் அழிபட்டா நமக்கு வாழ்ற டைம்ல இயற்கையான சமநிலை கிடைக்காது. ஒன்று வெப்பமான காலநிலை ஏற்படும். மரங்களை வெட்டினா வெப்பமான காலநிலை வரும். மரங்களை வளர்த்தா நமக்கு கூல் அடிக்கும். அப்ப அதுக்காக வேண்டித்தான் சொல்றேன் என்னன்னா, மரங்களை வெட்டக்கூடா, காடு அழிக்க கூடா என்று சொல்றேன். அப்ப இயற்கை சமநிலையை பத்தி சொல்றாங்க. சரியா? அப்ப இதுல வந்து நீங்க வாசிச்சீங்கன்னு சொன்னா அதிகமான மரங்களை நடுதல் என்கிறதான் விட. காடுகளை அழித்து நவீன கட்டிடம் வராது. சுத்தமான காய்கறிகளை உணவாக உண்ணுதல் என்கிறது அது இப்ப.
சரியா? இயற்கை சமநிலையை பேணுவதனால இது கேட்டுக்கிற எதிர்காலம், எதிர்காலத்துக்கும் இப்ப சம இது நம்ம நிகழ்காலத்துக்கு தான் இந்த இது. சுத்தமான காய்கறிகள் உணவு வகைகள் உள்ளது நிகழ்காலத்துல. ஆனா எதிர்காலம்ங்கிறது மரங்களை நடுதலுக்கு வரும். ரைட், அடுத்தது பார்ப்போம். மூணாவது, நவீன இணைய வழி கற்றல்கள் மூலம் சமூகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம். நவீன இணைய வழி கற்றல்னு சொல்லி சொன்னா, அதாவது நீ இப்ப நீங்க வந்துட்டு நேரடியா கிளாஸுக்கு போய்ப்பீங்க, நேரடியா கிளாஸ். இப்ப வந்து சூம்ல இருக்கிறீங்க. இப்ப சூம்ல வாரத்துக்கு முன்னே எப்படி சூம கையாளுறேன்னு உங்களுக்கு தெரியும். இப்ப வந்துட்டு போன் உங்களுக்கு கை வந்தோடனே போன்ல வந்துட்டு நீங்க கையடிக்கிறதெல்லாம் கையடிக்க பழகினத்துக்கு பிறகுதான் தெரியும். கையடிக்கிற முன்ன வந்துட்டு உங்களுக்கு எப்படி அந்த போன்ல கையடிக்கிறேன்றே தெரியும். சரியா? அப்ப நவீன அதாவது நவீன இணைய வழி கற்றல்னு சொல்லி சொன்னா ஆன்லைன்ல படிக்கிறது. இப்ப இந்த படிக்கிறதுனால என்ன இதுன்னு சொல்லி சொன்னா இதுக்கு வந்து தீமையும் இருக்குது, நன்மையும் இருக்குது. நேரடியா கற்கிறதுக்கும் நேரடி இல்லாம ஆன்லைன்ல கற்கிறதுக்கும் நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. அப்ப நன்மை என்ன வரும்னு சொன்னா நமக்கு தெரியும். தீமை என்ன வரும்னு சொன்னா நேரடியா நம்ம போனை பார்த்துட்டு இருக்கிறதுனால நம்மள கண்ணுக்கு கொஞ்சம் ஆபத்துகள் இருக்குது. சரி, ஆனா எனி டைமும் சில ஆட்கள் வந்துட்டு என்னடா போனை பார்த்துட்டு இருக்கிறார்கள் தான் அப்படியானது. இப்ப தேவைக்கு மட்டும் பாக்குறார்கள், அது ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்ப சில ஆட்கள் என்ன சொன்னா கேம்ஸ் விளையாடுறேன்னு சொல்லி போட்டு எந்நேரம் போனை பார்த்து ஆட்டி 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 அப்படி ஏறிப்பாங்க. அப்ப அது அவங்களுக்கு கண்ணுக்கு ஆபத்து. சரியா? ரைட். இப்ப இணையவழி கற்றல்கள் மூலம் சமூகத்தில் ஏற்பட மாற்றம்னு சொன்னா நவீன தொழில்நுட்ப சாதனங்கள் கையாளும் திறன். இது நம்ம கையடிக்கிற நம்ம இதை வந்துட்டு மேனேஜ் பண்ணலாம் என்கிற திறன் தான் நமக்கு வரக்கூடியது. அடுத்த இணையவழி கற்றலுக்கு அதிக பணம் செலவாகும்ங்கிற நன்மை இல்லை, இது ஒரு தீமை. சரியா? இதுக்கு வந்துட்டு அதிக செலவுங்கிறது தீமை. ஆனா அது வந்து அதிக செலவுங்கிறது இப்போதைக்கு இல்லை, இது வந்துட்டு குறையத்தான் செலவா இருக்குது. நேரடியா இருக்கிறதுக்கும் ஆன்லைன்ல செய்யறதுக்கும் பல வசதிகள் இருக்கிறதுனால இதுல குறை, இது வந்துட்டு வராது. அடுத்த இணையவழி கற்றல் மூலம் அதிக வருமானம் கிடைக்கிறதுங்கிறது அது வந்து கற்றல் மூலம் இல்ல. சரியா? வேற இணைய அதாவது பிசினஸ்கள் பிசினஸ் செஞ்சா தான் இணைய வழி அதிக வருமானம் கிடைக்கும். ரைட். அப்ப முதலாவது மூணாவதுக்கு முதலாவது. ரைட். நாலாவது பார்த்தோம்னா நீண்ட நாள் நோயின்றி சுகதேகியாக வாழ்வதற்கு செய்ய வேண்டியது. நீண்ட காலம் நீண்ட காலத்துக்கு சுகதேகியா இருக்க மாட்டா செய்யணும்னு சொல்லி சொன்னா ஒன்று விலை கூடிய உணவுகளை உண்ணுதல் வராது, விலை கூடினதை அது இல்லை. தினமும் சுகாதார பழக்க வழக்கங்களை கடைபிடித்தல், இதுதான் சரியானபடியாக இருக்கும். தொற்று காலங்களில் சுற்றுலா செல்றா இந்த டைம்ல வந்து தொற்று காலங்களில் சுற்றுலா சென்றா நமக்கு இன்னும் தொற்று வரும். யாருக்கு சவுண்டு கிடைக்கலையா? சவுண்டு வராம இருக்கா?
இல்ல சார்.
சவுண்ட் வருதா அப்ப?
இல்ல சார். இல்ல சார், வருது சார்.
சவுண்ட் வருது sir.
வருகிறது Sir.
Right, okay, right, okay. சரி, அடுத்தது ஐந்தாவது, டெங்கு நோய் தற்போது நாட்டில் வேகமாக பரவுகின்றது. இதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, சரியா, டெங்கு நோய் விருத்திக்கு வழி செய்தல். இதுக்கு எடு தடுக்கிறதுக்கு நாம் என்ன செய்யணும்? டெங்கு நோயை தடுக்கணும்னு சொன்னா, வராம தடுக்கணும்னு சொல்லி சொன்னா இது எப்படி பரவுதோ அதை நாம கட்டுப்படுத்தினா இது செய்யலாம். அப்படியான விடையை பாருங்க, டெங்கு நோயின் விருத்திக்கு வழி செய்தல், டெங்கு நுளம்பின் வருத்திக்கு, டெங்கு நுழம்பு கூடும்னு சொல்லி சொன்னா இன்னும் வருத்தம் தான் கூடும். ரைட். டெங்கு தொடர்பான விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தல். மக்களுக்கு வந்து நாம டெங்கு நோய், டெங்கு நொழும்பால நமக்கு இப்படி எல்லாம் வந்துட்டு காய்ச்சல் எல்லாம் பரவும்னு சொல்லி போட்டு அறிவுறுத்தல் கொடுத்தா அப்ப அதுக்கேத்த மாதிரி அவங்க என்னென்ன வழிகளால சரியா டெங்கு நோய் பரவும். அப்ப உதாரணத்துக்கு சிரட்டைகள் இருக்குது. சிரட்டைகளை கவுட்டு நிறுத்தி வச்சிருந்தா தண்ணி நின்று அதால டெங்கு நுழம்பு வந்துட்டு பரவி ஒவ்வொரு ஆட்களுக்கும் வந்து என்ன செய்யும், நுழம்பு கொத்தும். அப்ப இதால நுழம்பு வரும், காய்ச்சல்கள், டெங்கு நோய்கள் பரவும். சரியா? அப்ப இப்படியானது நம்ம தடுக்கணும்னு சொல்லி போட்டு மக்களிடையே அறிவுறுத்தல் கொடுக்கணும். அப்ப இரண்டாவது இப்படியா இருக்கு. டெங்கு நோய் முன்மருந்துகள் பாய்த்தல் இது வராது. ரைட். இப்ப விளங்கப்படுத்துறது சில பேருக்கு வந்துட்டு அலுப்பு அரைக்கிறா போல இருக்குது. ரைட். என்னடா ஒரு கேள்விய இன்னொரு ஆள் பிழை எடுத்திருக்கும், இன்னொரு ஆள் சரி எடுத்திருக்கும்.
தெரியும்.
அப்ப அதை வந்து விளங்கப்படுத்தி தான் ஆக வேண்டியிருக்குது. சரியா? யாரு என்ன கேள்வி விட எடுத்து சரி எடுத்திருக்காருன்னு சொல்லி இப்படி சொல்லி இல்லாது. அப்ப அதால விளங்கப்படுத்த வேண்டிதான் இருக்குது. ரைட். பாடசாலை மாணவர்கள் சமூக நற்பிரஜைகளாக வருவதற்கு செய்ய வேண்டியது, நாம நல்ல பிரஜையா வாழ்றதுக்கு. அப்ப இதுக்கு நாம என்ன செய்யணும்? ஒழுக்க கருத்துக்களை போதித்தல். ஆசிரியர்கள் முரண்படுதல் வருமா? முரண்படுறது வராது. அடுத்தது சமூக மாணவர்களுக்கு சமூகம் பற்றி கற்பித்தல்.
கூட சரியா மனசுக்கு நினைக்கிறேன் சரியல்ல.
சமூகம் பற்றி கற்பித்தல் என்றா சரியா, எதிர்காலத்துல மாணவர் சமூகம் சமூக நற்பிரஜையாக வருவதற்கு போதிக்க வேண்டியது ஒழுக்கத்தை போதிச்சா அது வந்து நல்ல பிள்ளையாவாயிடும். சமூகத்தை பத்தி கற்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு ஒழுக்கத்தை இது செஞ்சா அது வந்து நல்ல பிள்ளை, அப்ப அது நற்பிரஜையா வரும். அப்படி விட என்னண்டா முதலாவது விடையா இருக்கு.
நூறு
ரைட்டா?
நூறு
அடுத்தது ஏழாவது பாப்போம். நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு மேற்கொள்ள வேண்டியது சட்டத்தையும் ஒழுங்கை நிலைநாட்டணும்டா. நாட்டு மக்கள் அனைவருக்கும் தண்டனை வழங்குற, தண்டனை வழங்கினா இன்னும் இன்னும் மோசமாத்தான் போகும். ரைட். நாட்டில் உள்ள சட்ட திட்டங்களுக்கு மக்கள் மதிப்பளித்து நடத்தல். சட்டத்தை ஒழுங்கை நிலைநாட்டணும்டா மக்களுக்கு வந்துட்டு சரியா மக்கள் வந்து மதிப்பளிச்சாங்கன்னு சொல்லி சொன்னா இது வந்து ஆஹ் நிலைநாட்டலாம். சட்டத்தின் நீதியையும் ஒழுங்கையும் வந்து நாட்டு மக்கள் மதிப்பளிச்சாங்கண்டா அதுக்கு இது செய்யலாம். போலீசார் எண்ணிக்கையை கூட்டி அது செல் வெள்ளையிலாம். போலீஸ் இல்லாத இடத்த சட்டம் ஒழுங்கும் இல்லாம போயிடும். சரியா? அப்ப நான் ஒவ்வொரு நாட்டு மக்களும், நாமளும் நாட்டு மக்கள் தான், நாம இந்தந்த ரூல்ஸ் இருந்தா அதை நாம ஒவ்வொரு ஆட்களும் கடைபிடிக்க மாட்டேன்னா ஆட்டோமேட்டிக்கா ஒரு போலீஸும் தேவையில்லை.
ரைட்டா? ரைட். அடுத்தது எட்டாவது பார்த்தோம்னா, தினமும் தியானம் செய்வதால் ஏற்படக்கூடிய நன்மை அமைவது. தியானம் தியானம் செய்யறது, தியானம் செய்வதற்கு அதிக செலவும் கேட்டுக்கிற நன்மையாக அமைவது. தியானம் செய்வதால் மனதில் சங்கடங்கள் ஏற்படும்.
சார் கதைக்கிற விளங்குல.
இல்ல, உடல் உள விருத்தி உண்டாகும். உடல் உள விருத்தி உண்டாகும் என்கிறதான் சரியான விடை. அடுத்தது ஒன்பதாவது, இன்று நீர் இன்று நீர் ஓர் அரிய வளம். தற்போதைக்கு நம்ம ஊர்ல எல்லாம் நீர் வந்துட்டு அரிய வளம் இல்லை. ஆனா சில இடங்கள்ல இருக்குது, மலைநாடுகள்ல இப்படியான இடங்கள்ல தண்ணி தட்டுப்பாடான இடங்களும் இருக்குது. சில இடங்கள் இருக்குது ஆஹ் சன நெருக்கடியான இடங்கள்ல. இந்த இடங்கள்ல வந்துட்டு போத்தல்கள்ல அடைக்கப்பட்ட நீரை பெரும்பாலும் பாய்ப்பாங்க. அதே போல குழாய் கிணறுகள்ல வார, அதாவது லைன் தண்ணின்னு சொல்லுவாங்க, இதுல இருந்து பெரும்பாலானக்கள் பாய்ப்பாங்க. இப்ப இப்படியான டைம்ல சரியா இவங்களுக்கு தான் வந்துட்டு பெருசா இது நம்ம ஏரியாவுல, அதாவது மட்டக்களப்புல அந்த ஏரியாவுல வந்துட்டு தண்ணீருக்கான மட்டக்களப்பு, அம்பாறை, திரிங்கோமல்லி அப்படியான இடங்கள் எல்லாம் தண்ணீருக்கான பிரச்சனை இல்லை. ரைட்டா? இப்ப இதுல கண்பட்டிருக்குது நீர் அரிய ஒரு வளம், அது அதன் தேவையும் பயன்பாடும் அதிகரித்து செல்கின்றது. இதனால் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடியது அந்த மக்களுக்கு நீர் போதிய அளவு கிடைக்கக்கூடியதாக இருத்தல். எதிர்காலத்துல இப்போ வந்துட்டு அரிய வளமா இருக்கிறது, எதிர்காலத்துல போக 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 மக்களோட தொகையும் விருத்தி அடையும். அப்ப மக்களோட தொகை விருத்தி அடைய விருத்தி அடைய அவங்களுக்கும் வந்துட்டு தண்ணி தேவைப்படும். அப்ப மக்கள் தொகைக்கேற்ப போதிய நீரின்றி இருக்கும். இப்ப நம்ம கிட்ட உதாரணத்துக்கு ஒரு முப்பது ரூபா காசு இருக்குன்னு சொல்லி சொன்னா இன்னும் இன்னும் நம்ம செலவழிக்கணும்னா காசு இல்லாம தானே இருக்கும். சரியா? இப்ப இன்னும் செலவு கூட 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 நாம காசு செலவழிக்கணும்னா நம்ம காசு இல்லை. அதே போல கொஞ்சம் தான் காசு கொஞ்சம் தான் காசு வச்சிருக்கிறீங்க, அந்த செலவு வச்சு நிறைய செலவுக்கு செலவழிக்கணும்டா செலவழிக்கல. அதே போல உங்கள்கிட்ட தண்ணி கொஞ்சம் தான் இருக்குது, அந்த தண்ணிய நிறைய பேருக்கு பாவிக்கணும்டா தண்ணி காணா. அப்ப அப்படி அதுக்குத்தான் இந்த விட மக்கள் தொகைக்கேற்ப நீரின்றி காணப்படும் என்கிறது இது. சரியா? அனைத்து மக்களும் நீரை பெறுவது இலகுவாகும் வராது. கொஞ்சம் தண்ணியை வச்சுட்டு எல்லாருக்கும் தண்ணி தேவை தண்ணி தேவைன்னு சொல்லி சொன்னா இப்படி எல்லாரும் வந்து தண்ணியை எடுக்கலாம். ரைட்டா? இப்ப அரிய வளம்னு சொல்லி சொன்னா என்னண்டா, சிக்கனமா கொஞ்சம் தான் இருக்குதுன்னு நீங்க நினைச்சுக்கொள்ளுங்க. சரியா? ரைட். பத்தாவது பாருங்க, சூழலில் மரங்களை நடுவதனால் ஏற்படக்கூடிய நன்மை. மரத்தை நாட்டினாலே நீங்க நினைச்சுக்கொள்ள வேண்டிய இயற்கை சமநிலை காணப்படும் அதோடு நீங்க நினைச்சுக்கொள்ளுங்க. சரியா? தூய வழி மழை என்பன நிறைவாக கிடைக்கும். ரைட். இதான் விட வரும், வேற விடைய வராது. சரியா? தூய வழி மலை என்பன நிறைவாக கிடைக்கும்னு சொன்னா போதிய அளவு கிடைக்கும். மரத்தளவாடம் விலை குறையும், மரங்க மக்கள் வாழிடம் அமைப்பது குறைவாக செல்லும், இதெல்லாம் வராது. சரியா? மக்கள் வாழிடங்களை அமைப்பது குறைவாக காணப்படும்ங்கிறது. சரியா? இதுக்கு சம்பந்தம் இல்லாது. பதினோராவது, நாட்டில் பால் உற்பத்தி அதிகரிப்பதால், அதாவது பால் உற்பத்தி அதிகரிக்கிறதுனால என்ன நன்மை, என்ன நன்மை கேட்டீங்க? பால் உற்பத்தி செய்த பால் மாவின் விலை அதிகமாக காணப்படும். பால் மாவின் விலை அதிகமாக காணப்படும். பால் உற்பத்தி ஆயினா சரியா, எல்லாரும் கொஞ்சம் கேட்டுக்கொள்ளுங்க. பால் வந்து உற்பத்தி ஆயினா பால் மா வந்துட்டு பாலால உற்பத்தி செய்யப்படுற நிறைய பால் வந்தா பால் மட விலை என்ன செய்ய மாட்டா, குறையும். சரியா? அப்பதான் பால் மா அந்த வாங்குவான்றதுக்காண்டி பால் மாதை குறைப்பாங்க. ஆனா பால் உற்பத்தி குறைஞ்சா பால் மட விலை கூடும். ரைட்டா? அப்ப பால் மட விலை அதிகமாக காணப்படும்ங்கிறது பிழை. குறைவா இருந்தா ஓகே. அடுத்தது பாலையே மக்கள் பிரதமா பிரதானமாக உணவாக உள்ளுவர். இதுவும் பிழை. மக்களுக்கு போசாக்கானது, பால் வந்து போசாக்கான உணவு. அப்ப போசாக்கான உணவு கிடைக்குங்கிறது சரியான விடையா இருக்கு. பன்னெண்டு, மாணவர்கள் கல்வியில் நல்ல பெறுபற்றை பெறுவதற்கு செய்ய வேண்டியது. நல்ல பெறுபவர் என்றா நமக்கு நல்ல பெறுபவர் கிடைக்கணும் நாம முயற்சி செய்யணும். முயற்சி செஞ்சாதான் நமக்கு நல்ல பெறுபவர் கிடைக்கும். விடாது விடாது நம்ம வந்துட்டு முயற்சி செய்யணும். அப்படியான விடையை பாருங்க. பாத்தீங்க சொன்னா இணையவழி மூலம் கற்றல், முயற்சியுடன் ஆர்வத்துடன் கற்றல், அதிக பணம் செலவழித்து கற்றல் இல்ல. எங்க போனாலும் என்னத்தை இது செஞ்சாலும் நாம ஒவ்வொரு ஆட்களும் தனிய ஒரு டைம் எடுத்து படிக்கணும். படிக்கத்தான் பாஸ் பண்ணலாம், வேற படி பாஸ் பண்ணல. இப்ப அவர்கிட்ட கிளாஸுக்கு போனா படிக்கலாம், இவர்கிட்ட கிளாஸுக்கு போனா படிக்கலாம், நேரடியா போனா படிக்கலாம், ஆன்லைன்ல போனா படிக்கலாம். இன்று போட்டு சரியா நாம வந்து பிள்ளைகள் வந்து தனிய செல்ஃபா நாம தனிய ஒரு பாடத்தை எடுத்து வச்சு படிக்காம நாம எங்க கிளாஸுக்கு போனாலும் இது செய்யலாம், பாஸ் பண்ணிடலாம். அப்ப நாம என்ன செய்யணுமாண்டா, தனிய ஒரு கிளாஸ் எடுத்து வச்சு டைம் எடுத்து வச்சு படிக்கணும். சரியா? ரைட். அப்ப முயற்சிங்கிறது பன்னெண்டாவதுக்கு ரெண்டாவது விடையா இருக்கு. ரைட். அடுத்தது பதிமூணாவது, எமது உடல் உறுதி மா உறுதி பெறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய உடல் உறுதி பெறுவதற்கு. அத்தி தூங்குறீங்களா? தூங்குறீங்களா? ரைட். தூங்குறாங்களா யாராரு பாப்போமா? எல்லாருக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் போல இருக்குது தூங்குறாங்களுக்கு. நிறைய கண்ணுல கண்ணத்துக்கு தான் விளங்குது. விட ஏற்கனவே சொல்லிட்டேன்டா. சரி, கொஞ்சம் பேருக்கு நிறைய தூக்கம் இருக்கிறதுனால ரைட். இப்ப என்ன செய்வோம்டா, முப்பத்தி ஓ முப்பது அங்கலிக்கு போ, முப்பத்தி ஓரு அங்கலிக்கு போ. பாருங்க, முப்பத்தி ஓரு அங்கலி எடுங்கள. நிறைய கண்ணுல தூக்கம் விளங்குது. கணக்கு கேள்வி வந்தா தூக்கம் வராது. முப்பத்தி ஓரு அங்கலி எடுங்க.
எடுத்தாச்சா? ரைட்
ஓம் சார். ஓம் சார்.
ரைட். அத்தீப் இருக்கீங்கண்ணே?
ஓம் சார்.
தூங்கினாள், எனக்கு காட்டினால் தூங்கினாள். நீங்க சொல்லுங்க, அந்த விடை எப்படி வந்துச்சு? அந்த இடைவெளிக்கு எப்படி வந்துச்சு? எப்படி அந்த ரெண்டாயிரத்தி இருபதுக்கு ஆஹ் நான் வந்துட்டு என்ன விடைன்னு சொல்லிப்பேன், அந்த விடை எப்படி வந்தேன்? நிறைய பேருக்கு பிள்ளை இந்த வசன கேள்விகள் ஓகே, ஆனா முப்பத்தி ஒன்றுல இருந்து இந்த நாற்பது வரைக்கும் எப்படி வந்தேன்னு தெரியா, அதால பிள்ளை எடுத்தாங்க.
சார்
இப்ப யாருக்கு தெரியும்?
எனக்கு சார். என்ன சொன்னேன்?
எனக்கு சார்.
எப்படி தெரியும் மேம் இந்த கணக்கு?
சார் எனக்கு தெரியும்.
தெரிஞ்சாக்களை கையை வச்சுங்க.
எனக்கு சார்.
எனக்கு சார்.
இல்லையே கேமரா.
ரைட். காலா தெரியாவுல தெரியுமா?
சார்.
சரி, எப்படின்னு பாப்போமா? ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நூத்தி பதினஞ்சு,
இருபத்தி இருபத்தஞ்சு கூடி போகுது சார்.
ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நூத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நூத்தி நாற்பது, அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நூத்தி அறுபத்தஞ்சு. இப்ப என்ன என்று சொன்னா, இப்ப இப்படியான கேள்விகள் வரக்குள்ள இதுக்கு அடுத்த வருஷம் எவ்வளவு கூடுதோ, கூடுதா குறையுதா? அப்ப கூடுதுன்றது எவ்வளவு கூடுது, குறையுதுன்ற எவ்வளவு குறையுது, இதை நாம கம்பேர் பண்ணணும். அப்ப நூத்தி பதினஞ்சுல இருந்து நூத்தி நாற்பது என்று சொல்லி சொன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கூடுது.
இருபத்தஞ்சு.
சரியா? அப்ப இது இருபத்தஞ்சு கூடினா அடுத்தது இருபத்தஞ்சு கூடுதான்னு செக் பண்ணி பாருங்க. இருபத்தஞ்சு கூடுதா? சரி, உதாரணம் என்னன்னு சொன்னா, இப்ப இதுக்கு எதிர்வு கூறல் தானே இந்த பாடம் வந்து எதிர்வு கூறல்.
சார். சார்.
அப்படி எதிர்வு கூறல்ண்டா இப்ப நான் ஒரு ஆள்கிட்ட கேட்கிறேன், சரியா? நான் ஒவ்வொரு நாளும் பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபாய் சேமிப்பேன், உண்டியல்ல சேமிப்பேன். ஒரு நான் இன்றைக்கு பத்து ரூபா போட்டீங்க, நாளைக்கும் பத்து ரூபா போடுறேன், சரியா? முதலாம் நாள் பத்து ரூபா, ரெண்டாம் நாள் பத்து ரூபா, பத்து நாளை அப்புறம் எவ்வளவு காசு இருக்கும்?
நூறு ரூபாய்.
எவ்வளவு இருக்கும்?
நூறு
ரூபாய் சார்.
பத்து ரூபா. முதல் நாள் பத்து ரூபா, ரெண்டாம் நாள் பத்து ரூபா, மூணாம் நாள் பத்து ரூபா, நாலாம் நாள் பத்து ரூபா, இப்படி தொடர்ந்து போனா சரியா பத்தாம் நாள் எவ்வளவு காசு இருக்கும்?
நூறு ரூபா சார்.
எவ்வளவு? நூறு ரூபா இருக்கும். சரியா? அப்ப நூறு ரூபா இருக்கும்னு சொன்னா இன்னும் நாம உண்டியலுக்கு போடல, போடுறேன்னு சொல்லி நினைக்கிறீங்க, இன்னும் போடல, இன்னும் போடுறேன்னு நினைக்கிறீங்க.
சார். நூறு ரூபா.
இன்றைக்கு பத்து ரூபா, நாளைக்கு பத்து ரூபா, நாளைக்கு பத்து ரூபா, இப்படி பத்து நாளைக்கு பிறகு எவ்வளவு இருக்கும்னு சொன்னா நூறு ரூபாய் இருக்கும்னு நினைக்கிறோம். இதுதான் இந்த பாடல் எதிர்வு கூறல். இப்ப இல்ல, புறவு நடக்கிறது எப்படி இருக்கும்ங்கிறதா இது. அப்ப இதுல சொல்லப்படுதுன்னா நூத்தி பதினஞ்சா இருந்தா நூத்தி நாற்பதுக்கு வரும், நூத்தி நாற்பதா இருந்தா நூத்தி அறுபத்தஞ்சுக்கு வரும், நூத்தி அறுபத்தஞ்சா இருந்தா நூத்தி தொண்ணூறுக்கு வந்தா அதுக்கு அடுத்த வருஷம் எவ்வளவுக்கு வரும் கேட்காங்க. அப்ப நீங்க ஓடுற பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு கூட்டுப்பட்டுட்டு வருது அப்படின்றா இதோட நீங்க இருபத்தஞ்சு கூட்டினீங்களா சரியா இருநூத்தி பதினஞ்சு என்று சொல்லி வரும். சரியா? இருநூத்தி பதினஞ்சு என்று சொல்லி வரும். நம்மட கூட்டி பாருங்க, நூத்தி தொண்ணூறும் பத்தும் இருநூறு, இருநூறும் பதினஞ்சு இருநூத்தி பதினஞ்சு. அப்ப ரெண்டாவது விட முப்பத்தி மூணாவதுக்கு பார்த்தோம்னு சொன்னா சரியா, அதையும் கொஞ்சம் கவனித்துக் கொள்ளுங்க. தொழிற்சாலை ஒன்று உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் தொடர்பான விவரம் அட்டவணை தரப்பட்டுள்ளன. அதனை அவதானித்து வினாக்களுக்கு விடை எழுதுக. சரியா? இப்ப பாருங்க, பிப்ரவரி மாசம், மார்ச் மாசம், ஏப்ரல் மாசம், ஜனவரி மாசம் சேர்ந்து தந்திருக்கு. இதுல கடிகாரம், கடிகாரம்னு சொன்னா உருளஸ் கடிகாரத்தை உற்பத்தி செய்யறாங்க. ஜனவரியில எத்தனை, பிப்ரவரியில எத்தனை, மார்ச் எத்தனை எத்தனை, ஏப்ரல்ல எத்தனை. அப்ப இது என்ன ஓர்டருக்கு வருதுன்னு பாருங்க. இதுல இருந்து முப்பத்தஞ்சா இருந்தது நாப்பத்தஞ்சா மாறுது. அப்ப நாப்பத்தஞ்சா மாறுதுன்னு சொன்னா இப்ப நீங்க பத்து தானே கூடுது. அப்ப இந்த நாப்பத்தஞ்சோட பத்தை வச்சு பாத்தீங்க ஐம்பத்தஞ்சு வரும். அப்ப ஐம்பத்தஞ்சு பத்து அறுபத்தஞ்சு. அப்ப அந்த ஓர்டர் சரி அப்படின்னு சொன்னா இவ்விடத்து என்ன வருமாண்டா ஐம்பத்தஞ்சு வரும். சரியா? ஏனண்டா பத்து பத்து பத்தா கூடி போகுது. அப்ப இதே ஒழுங்குல இதை பாருங்க, பதினஞ்சு நூத்தி நாற்பது எத்தனை கூடுது? இருபத்தஞ்சு கூடுது. அப்ப இருபத்தஞ்சோட இந்த நூத்தி நாற்பதோட இருபத்தஞ்சு கூடா நூத்தி அறுபத்தஞ்சு. அப்ப அதுவும் சரி, ஓர்டர் சரி. அப்ப இருபத்தஞ்சு இருபத்தஞ்சா கூடி போகுது. அப்ப இதோட நாம இருபத்தஞ்ச கூட்டினோம்டா நூத்தி தொண்ணூறு. சரியா? நூத்தி தொண்ணூறு. ரைட், அடுத்ததுக்கு பார்ப்போம். இங்க வந்து நாற்பது, இங்க நூறு. சரியா? இங்க நூத்தி முப்பது. அப்ப இதுக்கு நாம கண்டுபிடிக்கிற லேசான வழி இன்னைக்கு நூறுக்கும் நூத்தி முப்பதுக்கும் இடையில முப்பது வித்தியாசம். நூறுக்கும் நூத்தி முப்பதுக்கும் இடையில முப்பது வித்தியாசம். அப்ப முப்பதுண்டா இப்ப நீங்க நாற்பதோட இந்த முப்பதை கூட்டுங்க எழுபது வரும். எழுபது முப்பது நூறு வரும். சரியா? அப்ப இவிடத்த என்னண்டா எழுபது.
இப்ப இதை வச்சு கொண்டு நாம ஒவ்வொரு கேள்விக்கும் செய்யலாம். மார்ச் மாதம் உற்பத்தி செய்யப்பட்ட கடிகாரங்கள் எண்ணிக்கை நம்ம போட்டுட்டோம். மூணாம் மாசம் கடிகாரம் ஐம்பத்தஞ்சு, இதுல விட இந்த இருக்குது மூணாவது விட. அடுத்தது ஏப்ரல் மாசம் உற்பத்தி செய்யப்பட்ட தொப்பிகள் எண்ணிக்கை. ஏப்ரல் மாசத்துல எங்க இருக்கு? இந்த இருக்குது நூத்தி தொண்ணூறுன்னு கண்டிக்கிறோம், இந்த இருக்குது. இதெல்லாம் அழியணும்னு சொன்னா பத்தடிக்கிற வேலை. ஒவ்வொரு மாதத்திலும் பந்தின் உற்பத்தி எவ்வளவு அளவு கூடுது?
தாங்க.
எவ்வளவு? எழுபது ரூபாயா முப்பது ரூபாயா? முப்பது ரூபாயால கூடுது. ஒவ்வொரு மாசமும் முப்பது ரூபாயில கூடுது. ரைட். அடுத்தது ஆஹ் நாப்ப அடுத்தது வந்து தரம் ஐந்து மாணவர்கள் மூன்று பிரதான பாடங்களிலும் மூன்று தவணைகளிலும் பெற்று புள்ளிகளது அட்டவணை தரப்பட்டுள்ளது. அதனை அவதானித்து வினாக்களுக்கு விடையை தெரிவு செய்க. சரியா? ரைட். பாடம் முதலாம் தவணை, இரண்டாம் தவணை, மூணாம் தவணை. இப்ப பாருங்க, தமிழ் பாடத்துல முதலாம் தவணையில ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி அஞ்சு, ரெண்டாம் தவணையில ஆயிரத்தி நானூத்தி அறுபது. இது கூடிருக்கா குறைஞ்சிருக்கா? முதலாம் தவணையை விட ரெண்டாம் தவணையில கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா? இது எண்பத்தஞ்சு, இது அறுபது, குறைஞ்சிருக்குது. அப்ப எத்தனை குறைஞ்சிருக்குன்னு சொன்னா இருபத்தஞ்சு குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு சார்.
சரியா? இருபத்தஞ்சு குறைஞ்சிருக்கு. இதுக்கும் இதுக்கும் இடையிலான வித்தியாசம் இருபத்தஞ்சு. இருபத்தஞ்சு முதலாம் தவணையில எண்பத்தஞ்சா இருந்து அடுத்த தவணைக்கு அறுபதா வந்தா இருபத்தஞ்சு குறைஞ்சிருக்கு. அப்ப இதுல இருந்து நாம இருபத்தஞ்சு குறைச்சோம்னு சொன்னா நமக்கு வரும் ஆயிரத்தி நானூத்தி, நீங்க கழிச்சு பாருங்க, ஆஹ் முப்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி அஞ்சு. சரியா? ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தஞ்சு வரும். ரைட், அடுத்தது பார்ப்போம். கீழே அடுத்தது பாருங்க, இதுக்கு எப்படி காண்றேன்னு பார்ப்போம். ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தஞ்சு, ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சு. இதுக்கு நாம ரெண்டாம் தவணைக்கு எப்படி காண்றேன்னு பார்த்தோம்னு சொன்னா, சரியா, இதுக்கு நடுவுக்கு வர்றதுதான் வரும். நசா நசா தூங்குறாங்கள பாப்பா.
ஓ.
ரைட், இந்த கொஞ்சம் கவனிச்சு கொள்ளுங்க.
Sir. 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 Sir.
இதுல இந்த வீடியோ வருது எல்லாருக்கும்.
Sir அந்த
ஓம்.
ஓ சார்.
ரைட், இதுல வந்து முதலாவது ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு முதலாம் தவணையில.
வருது சார்.
சரியா? அடுத்த தவணையில ஸ்பேஸ் விட்டு அடுத்ததுக்கு எப்படி போகுதுன்னா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சு வருது. அடுத்ததுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சு. அப்ப இதுக்கு நடுவுல வாரத்துக்கு நாம கண்டுபிடிக்கிற எப்படின்னு சொன்னா இது ரெண்டையும் கூட்டி போட்டு ரெண்டால பிரிச்சிங்கன்னா நடுவுக்கு வரும். சரியா? இப்ப இது ரெண்டையும் கூட்டுவோம். ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சையும் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சையும் ரெண்டையும் கூட்டுற, ரெண்டையும் கூட்டினா
சார் திக்கு திக்கு விளங்குது.
இது ரெண்டையும் கூட்டுறன் கூட்டினா சைபர் இங்கல பதினாறு ஒன்று மீதி ஏழு மேலும் பதினாலு ரெண்டு மூணு மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபது. இதை நாம ரெண்டா பிரிக்கணும். அப்ப மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத ரெண்டா பிரிக்கணும்னு சொன்னா இதுல ஒரு முறை ரெண்டு ஒன்று மீதி ஏழு பதினேழுலையும் பதினேழுலையும் எட்டு
சார் மூவாயிரத்தி நானூத்தி அறுபது சார்.
எட்டு ரெண்டு பதினாறு.
அது எங்க ஆடுற வீடியோ?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க,
பூனையே. என்னது? திக்குது.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பார்.
எட்டம்பதா?
போட்டு கணக்கு கணக்கு இருந்துட்டு சார் என்ன புள்ள?